ஹலோ மாப்பிள்ள, எங்கே இருக்க? வந்துட்டேன், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துட்டேன். நான் எங்கே இருக்க?
வந்துட்டோம்ல, பஸ்லேருந்து இப்போ தான் இறங்குறேன்.
பாய் வந்து ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டேன்.
ஆ ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க, பார்த்துட்டேன்.
சரி, ஏ எப்படி ஊருக்குள்ளே திருநெல்வேலிக்குள்ளே நுழைஞ்சோன்னே எப்படி அல்வா மனம் எப்படி இருக்கு?
நீங்கள் வேறு எதுனா மணக்கிற மாதிரியா இருக்குது.
என்ன ஆச்சுப்பா?
என்னாச்சா இவங்கெல்லாம் இப்படி பண்ணால் எப்படி மணக்குங்க?
சரி அப்படி சொல்றியா? சரி இப்போ என்ன செய்யணுங்க, இதுக்கு என்ன செய்யலாங்கிற?
எது எதுக்கெல்லாமோ வீடியோ லொக்கேஷன் போடுறியா, அது அங்கே இருக்குது, இங்கே வாங்க, இதை சாப்பிடுங்க, அது இதை சாப்பிடுங்கிறீங்க.
ஆஹா
இந்த ஒரு பாத்ரூமுக்கு ஒரு இதை போட வேண்டியதானே, லொக்கேஷனை லொக்கேஷன் மார்க்கை வைக்க வேண்டியதானே.
சரி இப்போ காட்டிடுவோம், லொக்கேஷன் தானே காட்டணும். நம்ம திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டில் நான் காட்டுறேன், வாங்க இப்போ போய் பார்ப்போம் வாங்க.
வாங்க, எங்கே இருக்குன்னு எனக்கு காட்டுங்க, வாங்க போ.
இல்லை லொக்கேஷன் தானே கேட்டீங்க, நம்ம லெஃப்டில் ஒரு லொக்கேஷன் போட்டிருக்காங்க, கல்பிடம் ஒன்று இருக்குன்னு போட்டிருக்காங்களா, நவீன கட்டணம் போட்டு இன்னும் ஒன்று போட்டிருக்காங்களா, கழிப்பிடம் ஒன்று இருக்குன்னு போட்டிருக்காங்களா, அந்த ரைட் சைடில் ஒன்று போட்டிருக்காங்களா, அங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம்,
இதுக்கு மேலே உங்களுக்கு லொக்கேஷன் என்ன காட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
போட்டிருக்கிறதெல்லாம் ரைட்டு தான் ஜி. அங்கே பாருங்கள், நவீன கட்டண கழிப்பிடம். நான் ஊர்லேருந்தே பத்து ரூபா டிக்கெட்டில் தான் ஜி வந்தேன். இங்கே வந்து கக்கூஸ் போகிறதுக்கு பத்து ரூபா கொடுத்தா விளங்குமா?
சரி வெயிட் பண்ணுங்க, அதுக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஃப்ரீயாக போகிறதுக்கு கவர்மெண்ட் வச்சுருக்காங்க, அங்கேயும் போவோம். இதுவும் கவர் கவர்மெண்ட் குள்ளே தான் நினைக்கிறேன். அங்கே ஒன்று இருக்குது, நவீன கட்டணம் தானே. வாங்க நான் அடுத்து உள்ளது காட்டுறேன்.
வாங்க அதை காட்டுங்க. எங்கேயா கூட்டு போறீங்க? இன்னும் எத்தனை கிலோமீட்டர் தான் போகணும்?
ஏ கிலோமீட்டர்லாம் இல்லை, எங்கேயாவது பக்கத்துல தான் போகிறோம்.
இது டாய்லெட்டு மாதிரி தெரியல, குணா குகை மாதிரி இருக்கு.
வெயிட் பண்ணியா காட்டுறேன்.
நானும் பாத்ரூம் தேடி பா போகிற பக்கம் பார்த்தா பாத்ரூம்லாம் இருக்காது போல தெரியுது. நான் ஊருக்கு தான் போகணும்.
இல்லை இல்லை இருக்கு, இன்னும் இருக்குல்ல பாத்ரூமு. பை கழிப்பிடம் தானே கேட்டீங்க, அங்கே பேமெண்ட்டு சரிங்களா, பத்து ரூபா கொடுத்து டாய்லெட் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சரி,
இங்கே வந்து இலவச கழிப்பிடம்னு இந்த போர்டு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? பாத்ரூம் இல்லாட்டின்னா பரவாயில்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். காசு கொடுத்து போகணும், ரொம்ப நீட்டாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போய்க்கலாம். இங்கே அதனால் இலவசம்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாமல் கிடையாது, தண்ணி வசதியுமே இங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ இங்கே வந்து போகிறவங்க நினைக்கிறவங்க, அதாவது நம்ம வந்து மாசுபடுத்தாமல் வந்து கரெக்டாக போகணும்னு நினைக்கிறவங்க அங்கே இருக்குது. லொக்கேஷனோட நான் காட்டிட்டேன். எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த லொக்கேட் போட்டு எல்லா பஸ் ஸ்டாப்லேயும் ஒவ்வொரு நாகர்கோயில், மதுரை, திருச்சின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயுமே வந்து அவங்க இலவச கழிப்பிடம் வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும்
அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் உள்ளேயும் நான் காட்டுறேன் பாருங்க, அங்கேயுமே தண்ணி வசதியோட தான் இருக்குது.
உன்னை நம்பி உள்ளே வந்தால் கை கழுவுறதுக்கே தண்ணியை காணோம்.
யோ வா யோ சும்மா குறை குறையா ஒன்று ஒன்று அப்படி இருக்கு. பாத்ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க, நவீன கட்டணம் அங்கே இருக்குது, கட்டண கழிப்பிடம். அது போக ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே தண்ணி வரல, அது வரலன்னா எல்லாம் இருக்கு, தண்ணி வரதானே செய்யுது. இதுக்கு மேலே என்ன செய்யணுங்கிறீங்க?
எங்கேயா வந்துச்சு, எங்கேயா போச்சு, தண்ணி வருதா, அங்கே வருது அருவி, திற்பரப்பு ஃபால்ஸ் மாதிரி உள்ள வருது தண்ணி.
ஆ சரி இப்போ இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிறுத்தணுமோ அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு நிறுத்திட்டியே. ஆசை நிறைவேறிச்சா அப்போ
இல்லை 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 இப்போ என்ன செய்யணுங்க வரீங்க? எல்லா இடத்தையும் நான் காமிச்சிட்டேன், இப்போ என்ன செய்யணுங்கிறீங்க?
நான் என் ஊருக்கே நான் கிளம்புறேன். அந்த ஊரே வேண்டாம், ஆளை விடு சார்.
நீ இங்கே இல்லைம்மா, எங்கே போனாலும் இப்படித்தான் இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது.
மற்ற இடத்துல எப்படி இருக்குன்னு மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க.